பூஜா, அப்பா இம்பார்ட்டன்ட் கால்ல இருக்கேன்ல, எத்தனை தடவை சொல்றது இப்படி ஊஞ்சல்ல ஏறி ஆடாதுன்னு. கீழே இறங்கு. ஆ நீங்க சொல்லுங்க சார். ஆ ஆமா சார். பூஜா, எங்க நீ எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க? கீழே விழுந்தா என்ன ஆகுறது? கீழே போ. பூஜா, எங்க ஏறி நின்னுக்கிட்டு இருக்க? கீழே இறங்கு. சொல்ற எதையுமே கேட்க மாட்டியா நீ? நான் என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்மறையா தான் செய்வியா? இப்ப எதுக்கு அழுகுற நீ? என்னைக்காச்சும் சொல்ற பேச கேட்டிருக்கியா? நான் என்ன அம்மா பேச கேட்கல? பூஜா, நல்ல வேளை இது என் பொண்டாட்டி கேட்கல.
சோலி முடிஞ்சு.